Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு செய்து காண்பியுங்கள். இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். தியானம். இந்த பூமியிலே ஒரு பிள்ளையானது பிறந்த நாளிலிருந்து பிள்ளையின் நன்மையை விரும்பும் பெற்றோர், ஆசிரியர், ஊழியர், பெரியோர் யாவரும் நலமான காரியங்களை அந்த பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். நாளடைவிலே பிள்ளையானது கற்கும் காரியங்கள் யாவும் அந்த பிள்ளையின் பழக்கமாகி விடுகின்றது. பாடசாலைக்கு ஒழுங்காகச் செல்லுதல், ஆலயத்திற்கு தவறாமல் செல்லுதல், ஆலயத்திலே தேவ ஊழியங்களில் உதவியாக இருத்தல், இப்படியாக பற்பல நற்பழக்க வழக்கங்களை உடையவர்களாக பிள்ளைகளை பெற்றோர் வளர்த்து வருகின்றார்கள். இவைகளுடன் தரித்து நின்று விடாமல் இவைகள் ஏன் செய்கின்றோம் என்பதையும் அதன் கருப்பொருளையும் பெற்றோர், ஆசிரியர், ஊழியர், பெரியோர் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது மிகவும் அவசியமானது. அதாவது, பாடசாலைக்கு ஏன் செல்கின்றோம்? பாடங்களை படித்து தேர்ச்சி அடையும் படிக்காக செல்கின்றோம். அதன் பின்னர் தேர்ச்சி அடைந்தவைகளை நாளாந்த வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆலயத்திற்கு ஏன் செல்கின்றோம்? தேவனுடைய அனாதி தீர்மானம் நம்முடைய வாழ்வில் நிறைவேறும் வரைக்கும் அவரை ஆராதித்து தேவ வார்த்தைகளை கேட்டு கற்றுக்கொள்ளுவதற்காகவே செல்கின்றோம். அதன் பின்னர் கற்ற வார்த்தைகளை பிள்ளைகள் கைக்கொள்ளும்படிக்கு பெற்றோர் அவர்களை அந்த வழியிலே நடத்தி தங்கள் வாழ்விலே அவைகளை நடைமுறைப்படுத்தி காண்பித்து அவற்றை பிள்ளைகளின் பழக்க வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக, ஆலயத்திலே சென்று நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள் என்பதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம். ஒருவர் பிள்ளைக்கு பரிசு பொருட்களை கொடுக்கும் போதோ அல்லது ஒருவர் பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக நற்கிரியைகளை செய்யும் போதோ அதற்கு நன்றி கூற கற்றுக் கொடுக்க வேண்டும். பின்பு அந்த நற்கிரியைகள் எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் வாழ்க்கையின் நடைமுறையில் அதை குறித்து நன்றியறிதல் உள்ளவர்களாக இருக்கும்படிக்கு பயிற்றுவிக்க வேண்டும். இப்படியாக மன்னிப்பு வழங்க, மன்னிப்பை கேட்டு பெற்றுக்கொள்ள, பெரியோருக்கு கீழ்ப்படிவுள்ளவர்களாக இருக்க, நீடிய பொறுமை உள்ளவர்களாக பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு தங்கள் வாழ்க்கையில் முன்னுதாரணமாக இருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். மறுரூபமாகும்படிக்கு என்னை அழைத்த தேவனே, உம்முடைய அனாதி தீர்மானம் என் வாழ்வில் நிறைவேறும் படிக்கு கற்றவைகளை என் வாழ்வில் நான் கடைபிடிக்க என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் பன்னிரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.